ஐயப்பன் கோவில், முருகன் கோவில் மற்றும் நம்ம பகுதியில் உள்ள முக்கியமான தெய்வங்கள் இந்த ஆலயங்களுக்கு பூரா நம்ம அடிக்கடி போவோம். நம்ம கையில் காசு இல்லைனாலும் அடுத்தவங்களை கடன் வாங்கினாலும் நம்ம போயிட்டு வருவோம். ஆனால் கோயில் பக்கமே போகாதவன், தர்மங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவன், உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கேன், இவன்கிட்ட பணம் மூட்டை மூடையாக இருக்கேன், அந்த அவசரத்துக்கு ஏய் என் சொத்தை பூரா என் சொத்தை நீ எடுத்துக்கடா அப்படின்னா கூட கொடுக்க மாட்டேன். ஏன்னா செத்து போனால் சொத்து போச்சுன்னு கொடுக்க மாட்டேன்னு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவனுக்கு பத்தக்கட்டையில் மீன் விழுந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இறைவனே கதி அப்படிங்கிறவங்களுக்கு வறுமை வறுமை வறுமை, எதில் பார்த்தாலும் தொட்டது பூரா கஷ்டம் வரும். ஊரே பார்க்க என்னடா இப்படி கோயிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், இப்போ ஏன்டா கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு அவங்களும் கோயிலுக்கு போகிறது கொஞ்சம் பயப்படுவாங்க. கோயிலுக்கு போனால் ரொம்ப கஷ்டம் வரும் போலக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சில மக்களை இறைவன் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாரோ அது பூரா நல்லதுன்னு நினச்சிக்கிறீங்க. காரணம், தங்கம் தீயில் வேக வேக எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு தங்கம் தீயில் உருக உருக அது எப்படி மெருகு பெருகுதோ அதே போல் நம்ம எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து அவமானப்படுறோமோ அதே மாதிரி வாழ்க்கையில் எது எதில் நம்ம கஷ்டப்படுறோமோ கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யாருக்காவது துடிச்சிருப்போம், அவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு, அவங்களுடைய வீட்டில் உள்ள நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் துடிச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு அவங்க நம்மளை திரும்பி பார்க்குறாங்களா? ஸோ இதெல்லாம் இறைவன் நமக்கு வைக்கக்கூடிய பரீட்சை. அந்த பரீட்சையில் நம்ம தோக்காமல் இருக்கணும் அப்படின்னா தெய்வ வழிபாடுல முக்கியமாக இருந்துக்கிறீங்க. இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம தெய்வம் வழிபட்டு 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 நம்மளுக்கு எந்த இதுவும் கிடைக்கல அப்படின்னால் ஒரு சில வழிமுறைகள் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு நம்பர் 1, அதாவது சித்தர்கள் அந்த காலத்தில் உலகம் உற்பத்தியான காலத்திலேருந்து எந்தெந்த வழிகளில் மக்களுக்கு வந்து ஒரு நல்லது தொண்டு செய்யலாம் அப்படின்ட்டு ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்சது எல்லாமே ஆராய்ச்சி தானே. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மூலிகைகளை பயன்படுத்தும் பொழுது அதில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருது, அவங்களுடைய ஒரு சில துன்பங்கள் நீங்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு நல்லா பாருங்க. நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, ஒரு செம்பு, அதாவது நல்லா பாருங்க, இந்த செப்பு செம்பு உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இந்த செப்பு செம்பு போதும். இதில் சும்மா நம்ம வீட்டில் உள்ள சாதாரண தண்ணியை, அக்வா வாட்டர் கூட தேவையில்லை, சாதாரண புழங்கல் கை கால் கழுவுறதுக்குன்னு உள்ள தண்ணியை இதில் ஊற்றி வச்சு ஒரு 5 இலை மா இலையை போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு மறுநாள் அதை வீடு பூரா தெளிங்க, நம்ம மேலே தெளிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். எப்படி அப்படின்னா, நான் எல்லா இடங்கள்லையும் போய் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, முன்னோர்கள் செஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னாங்க. ஆனால் வேதம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட போய் கேட்டதுக்கு அவங்க ஒரு நிமிஷம் என்னைய பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க மறைக்கவும் கூடாதுல, ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் சொன்னாங்க, நம்ம வீட்டில் இதே மாதிரி தெளிச்சிட்டால் நாங்கள் தேவையில்லை, நம்ம இதை மாதிரி செஞ்சிட்டோம்னா அதுக்கு மேலே நான் சொல்ல தேவையில்லை. ஸோ நல்லா பாருங்க, மூலிகை அதனுடைய குணத்தை மாற்றவே மாற்றாது. அப்போ நீங்கள் இதுவரை லட்சக்கணக்கான ரூபா செலவழிச்சிருக்கலாம், அதில் கிடைக்காத பலன் இன்னையிலேருந்து நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி தோஷம் பிடிச்சவன் இந்த உலகத்தில் எவனுமே இருக்க முடியாதுங்க. என்னுடைய வாழ்க்கையிலேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சிச்சா கிடைக்கலையா? ஸோ அந்த இதை வச்சு சொல்கிறேன். எனக்கு வயசு 59 வயசு, இத்தனை வருஷமாக எனக்கு தெரியும். ஆனால் வெளியில் என்னால் வர முடிச்சா வர முடியல. அப்போ ஒரு சில இதுகளை, இந்த மெத்தடுகளை நான் பயன்படுத்தி இது என்னுடைய நான் கண்டுபிடிப்பில் அந்த உலகளவில் கண்டிப்பாக கோடிக்கணக்கான பிராமணர்களுக்கு முன்னாடி, ஜாதகம் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னால் நிரூபிக்க முடியும். மூலிகைகளால் தோஷத்தை, நவக்கிரக தோஷத்தை போக்கக்கூடிய மூலிகைகள் இருக்கு அப்படின்னு உலகத்துக்கே சவால் விட முடியும். அந்த அளவுக்கு என்னை உயர்த்தினது ஒரு சில மூலிகைகள் தான். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நான் சொல்றது, இந்த செம்பு பாத்திரத்தில் உள்ள மாவிலையில் உள்ள நீரை கலந்து நம்ம தலையில் தெளிச்சுக்கிட்டோம்னா, நம்ம வீட்டில் தெளிச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக 100% 200% தோஷம் போகலினாலும் ஒரு 10% தோஷமாவது விலகும்னு நீங்கள் மனசில் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.